Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். மகர ராசி அன்பர்கள் என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. பொதுவா மகர ராசி அன்பர்கள் ஏழு நாட்டு சனியிலிருந்து இப்பதான் வெளியே வந்தாங்க. மார்ச் 29, 2025 தான் சனி பகவான் சகாய சனியா வந்து உட்கார்ந்தார். சகாய சனியா வந்து உட்கார்ந்தவர் எல்லா விதத்திலயும் சகாயம், ஹெல்ப் அப்படின்றது செய்ய போறாரு அப்படின்னு நானே மகரத்துக்கு சொன்னேன். அதுக்கும் மேல சகாய சனியா இருந்து அவரோட பார்வை அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது கைக்கு வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள் நமக்கு சாதகமா வரத்துக்கான வாய்ப்பும் உண்டு. அதுக்கும் மேல நம்ம குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. பிள்ளைங்க பெருசா அடங்க மாட்டேங்குதுங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க, படிக்க மாட்டேங்குதுங்க, அடங்கா பிடாரிங்களா இருக்குங்க. இப்படி நிறைய விஷயம் இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு தீர்வு அப்படின்றது சனி பகவான் கொடுப்பாரு. அதுக்கும் மேல பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறதுனால எல்லா விதத்திலயும் ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு பெஸ்ட் பெட்டர் லக் அப்படின்றது நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். பரவாயில்லப்பா, எனக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு அப்படின்னு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னா, அதுக்கும் மேல 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் பார்க்கறதுனால நிறைய மகர ராசி என்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சுப விரயம் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நிறைய பேர் வந்து பாருங்க யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவாங்க, புதுசா சொத்து பத்து வீடு வாசல், பிள்ளைங்களை வந்து ஃபாரின் அமிச்சு படிக்க வைக்கிறது, வெளிநாட்டுல வேலைக்கு போறது, அதுக்கும் மேல பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, திருமணம் பண்றது, இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அப்ப இந்த சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகுங்க? நாங்களே ஏழரை நாட்டு சனியில படாத பாடுபட்டோம். கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டம். தசையும் நல்லா இல்லாதவங்க ஜீரோ அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. வேலையில பிரச்சனை, அக்கம் பக்கத்து வீட்டு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நோய், எனக்கும் என் மனைவிக்கும் பிரச்சனை, இப்படி பல விஷயம். தசை நல்லா இருந்தவங்க ஓரளவுக்கு எஸ்கேப் ஆனாங்க அப்படின்னு சொல்ல 50% தான் அஃபெக்ட் ஆனாங்க. அப்ப நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப சகாய சனியில ஹெல்ப் பண்ண வந்தார். அதுக்குள்ள அவர் வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காரே, இப்ப எந்த நல்லதும் அவர் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டா கொடுக்க மாட்டாரு அப்படின்றது இல்லைங்க. இந்த 4.5 மாசம் கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். மத்தபடி அவர் எல்லாம் இந்த 2.5 வருஷமும் சாலிடா உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்க போறாரோ அதெல்லாம் கொடுத்தே தீருவார், கவலையப்படாதீங்க. அதுக்கும் மேல இவர் லார்ட் ஆஃப் 1 and 2, அதாவது சுயஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். அப்ப சுயஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்னும் போது எனக்கு என்னை சார்ந்த நிறைய ஆசைகள் இருக்கு. நான் ரொம்ப நீட்டா, டீசெண்டா, அட்ராக்டிவ், அழகா ட்ரெஸ் பண்ணியிருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நான் ஒரு நல்ல ஹேர் கட் பண்ணிக்கணும், நல்ல கலரிங் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் எல்லாரும் முன்னாடி ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி நிறைய நீங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் தன்னை பத்தின நிறைய ஆசைகள் அப்படின்றது இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பத்தின ஆசைகள் நிறைய இருக்கு அப்படின்னா அந்த ஒரு சிலதை சனி பகவான் பூர்த்தி பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம் வக்ரகதி அடையும் போது. அதுக்கும் மேல தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அதிபன் அவன் தான் உங்களுக்கு. அப்ப எனக்கு வசதி வாய்ப்பு அந்தஸ்து சொத்து பத்து ரீதியா நிறைய பல ஆசைகள் இருந்துச்சு, வருமானம் ரீதியா நிறைய ஆசைகள் இருந்துச்சு. குடும்பத்துல என் பிள்ளைங்க இப்படி என் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்தா என் பிள்ளைங்க எழுந்து நிக்கணும்னு நினைக்கிறேன், என் பிள்ளைங்க என் மேல ரொம்ப பாசமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன், என் பிள்ளைங்க நான் சொல்லாம பொறுப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்படி எவ்வளவு ஆசை, ஒன்னா ரெண்டா அவ்வளோ ஆசைகள் நம்மளுக்கு பிள்ளைங்க சார்ந்து இருக்கதானே செய்யும். அந்த மாதிரி பல ஆசைகள்ல ஒரு சிலது நிறைவேறும். அதுக்கும் மேல என்னோட பேச்சை 4 பேர் கேட்கணும், நான் இப்ப பேசுறேன் என்ன 4 பேர் வந்து புகழணும் பாராட்டணும் அப்படின்லாம் ஆசைப்படுறேன். கடைசி கழுவி ஊத்தாதையாவது இருக்கணும் அப்படின்னாவது ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆசைகள்ல சிலவற்றை சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு, பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இப்ப இது ஒரு விதத்துல அவர் கொடுக்கக்கூடிய நிறைய நல்லது கொஞ்சம் கம்மியா கொடுக்குறாரு, அது only for 4.5 days. ஒரு விதத்துல நம்மளோட ஆழ் மனது ஆசை, எந்த பாவத்துக்கு அவன் அதிபனோ அந்த பாவத்தினுடைய பாவம் சம்பந்தப்பட்ட நம்முடைய ஆழ்மனது ஆசை, நிறைவேறாத ஆசை, பல நாள் ஆசை, அதுல சிலவற்றை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு, அதை பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது சூப்பரான ஒரு பலன் இல்லையா? சரி, அப்ப ஆன் the whole மகரத்துக்கு இந்த சனி வக்ரம் நல்லதுதானா அப்படின்னா நல்லதுதான் சொன்னேன் இல்லைங்களா? அது எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரி, இருந்தாலும் பரிகாரம்னு அது இப்படி ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்லுவீங்களே, அந்த மாதிரி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. சனிக்கிழமை தோறும் சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த சனி சாலிசா பாராயணம் பண்ணா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.